Hello friends, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகிற வீடியோ தான். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்போது ச காலையில் ஒரு ஆறரை, கரெக்டாக ஆறரைக்கு வீட்டுக்கு கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். செம்ம குளிருங்க, அப்படியே ஐஸில் இருக்கிற மாதிரி ஒரு குளிர். பார்த்தா பனியே தெரியாது. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா பனி நல்லா தெரியும், குளிர் இருக்கும். இங்கே பனி மூட்டமே இருக்காது. ஆனால் குளிர் வந்து அப்படியே சொல்லவே முடியாது, வேறு லெவலில் இருக்கும். கரெக்டாக இங்கே வந்து கோயில் வந்து ஏழு மணிக்கு தான் திறப்பாங்க. நாங்கள் அதனால் ஆறரைக்கே கிளம்பிட்டோம், போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வீட்லேயும் எங்கள் வீட்டுக்காரரும் பையனும் மாலை போட போகிறாங்க. அதனால் நாங்கள் எங்கே போகிறோன்னா ஐயப்பன் கோவிலுக்கு தான் போகிறோம். ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலுக்கு வந்தாச்சு. எப்போவுமே வந்து கோவிலுக்குள்ளே வந்துட்டு சுற்றியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட வருவோம்.
I R U M double O T H Y.
இந்த தடவை பார்த்திங்கன்னா மாலை போடுறதுனால ஃபஸ்ட்டு மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக வந்து உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து கரெக்டாக ஐயர் வந்து அப்போ தான் தீபமெல்லாம் போட்டுட்டு இருந்தார். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனைக்கு பேர் எழுதிட்டு ஸோ மாலையெல்லாம் எடுத்து வச்ச வச்சிட்ருக்கோம்.
So thank you.
இந்த மாலை பார்த்திங்கன்னா யார் எடுத்துக்கிறாங்கன்னா எங்கள் தம்பி தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ கௌதமுக்கு தனியாக ஒரு மாலை, சாமி எங்கள் வீட்டுக்காரருக்கு தனியாக மாலை, ரெண்டு பேர்த்துக்கு எடுத்து வைக்கிறாங்க. இதில் வந்து காலையில் வந்து எப்போவுமே வந்து மேக்ஸிமம் நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணி, அஞ்சே கால், அஞ்சரை பொழுது விடியறதுக்குள்ளே மாலை போடுவாங்க.
என்ன சாமி பண்ற?
பட் இங்கேயும் அப்படி தான் நாங்கள் போடணுன்னு ஆசை. ஆனால் இங்கே வந்து கோவில் வந்து நேரமே திறக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த கோவில் திறக்கிற டைமுக்கு தான் வர வேண்டியதாக இருக்குது. நாங்கள் போன வருஷம் அப்படி தான், லாஸ்ட் வருஷம் அஞ்சு மணிக்கே மாலை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கே நாங்கள் கிளம்பி கோயிலுக்கு வந்தோம். அங்கே பார்த்து பார்த்திங்கன்னா கோவில் வந்து திறக்கல. ஒரு ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் மாலை போடுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் இந்த வருஷம் வரையிலேயே லேட்டாகி தான் வந்தோம். சரி எப்படி இருந்தாலும் ஏழு மணிக்கு தான் கோவில் திறப்பாங்க அப்படின்ட்டு லேட்டாகி தான் வந்தோம். இது வந்து ரொம்ப வருஷம் ஒரு ஆசை. ரொம்ப வருஷம்னா தம்பி வந்து போன வருஷம் போடலை, அதுக்கு முந்தைய வருஷம் தான் போட்டிருந்தான். அதனால் தம்பியெல்லாம் ரொம்ப ஆசை, எப்படா அந்த நாள் வரும், எப்படா அந்த நாள் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நாள். கார்த்திகை ஒன்றுலேருந்து அம்மா எப்போ போடுவோம், எப்போ போடுவோம், எப்போம்மா நம்ம மாலை போடுவோம்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் மார்கழி ஒன்றில் போடலான்னு சொல்லியிருந்தோம். அதுவும் லேட் ஆகுங்காட்டி அம்மா என்னம்மா லேட் ஆகிட்டே இருக்குது, எப்போம்மா போடுவோன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ வாங்க மாலை போடுறதுக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ ஐயர் வந்துடுவார். தட்டை எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு மாலையெல்லாம் போட்டு சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயில் பிரகாரத்தை சுற்றி வரலாம்.
ஓம் பூதநாதாய வித்மஹே பகவந்தாய வித்மஹே தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். தர்மசாஸ்தா. ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
கணபதி பகவானே.
சரணமையப்பா.
ஆரியங்காவையாவே.
சரணமையப்பா.
குலத்துகுல பாலகனே.
சரணமையப்பா.
எருமேலி சாஸ்தாவே.
சரணமையப்பா.
பஞ்சமாதா தேவியே.
சரணமையப்பா.
பிரியனே.
சரணமையப்பா.
அபிஷேக பிரியனே.
சரணமையப்பா.
சரணகோஷ பிரியனே.
சரணமையப்பா.
அலங்கார பிரியனே.
சரணமையப்பா.
அபிஷேக பிரியனே.
சரணமையப்பா.
அபிஷேக பிரியனே.
சரணமையப்பா.
வில்லாதி வீரனே.
சரணமையப்பா.
வீரமணிகண்டனே.
சரணமையப்பா.
எங்கள் குல தெய்வமே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
வேதாம் பிரம்மணோ வேதான் அமிர்தேனாம் சாம்பரியம் தஸ்மை பிரம்மஜ பிரம்மாஜ ஆயச்சூர்த்தம் ரிஷாம் ததோஹ. சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சுவாமியே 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 கன்னிகுலகணபதி பகவானே அச்சன்கோவில் அரசே வில்லாதி வீரனே அவரின் தோழனே ஏழை பங்காளனே அப்பாச்சி மேடே பெரிய கருப்ப சுவாமியே பெரிய கருப்ப சுவாமியே பதினெட்டாம் படி அதிபதியே சுவாமியே சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சமானந்தோதி சதாஹி புருஷேந்திரே ஆயுஷேவேந்திரே பிரதிஷ்டதி சர்வசாஸ்திர பிரசாதேன ஆயுள் ஆரோக்கிய தகாத்தா தர்வாருபாகிதா தீர்காயுஷ்மான் சித்திரஸ்தோ. ஒரு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம். சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமி திண்டகதோந்தோ
தோ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்ப திண்டகதோம் தோம்
சுவாமி திண்டகதோந்தோ
ஐயப்ப திண்டகதோம் தோம்
ஐயப்ப திண்டகதோந்தோ
சுவாமி திண்டகதோம் தோம்
ஐயப்ப திண்டகதோந்தோ
சுவாமி திண்டகதோம் தோம் ஐயப்பா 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 ஐயப்பா
சுவாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா வில்லாதி வீரனே
வீரமணி கண்டனே
வில்லாதி வீரனே
வீரமணி கண்டனே
வீரமணி கண்டனே
வில்லாதி வீரனே
வீரமணி கண்டனே
வீரமணி வீரனே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ ஐயமியே ஐயப்ப திண்டகதோம் தோம்
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ. சுவாமி திண்டகதோந்தோ
ஐயப்ப திண்டகதோம் தோம்
சுவாமி திண்டகதோந்தோ
ஐயப்ப திண்டகதோம் தோம் ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்போ ஐயப்போ
சுவாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா சுவாமியே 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 சுவாமியே.
சரணமையப்பா.
நல்லபடியாக வந்து இந்த வருஷம் மாலை போட்டாச்சு. ரெண்டு சாமிகளும் மாலை போட்டாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சாமியை வந்து கண்டிப்பாக நல்லபடியாக வந்து இந்த வருஷம் நல்ல நாளாக போகணும் அப்படின்னு வேண்டிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் போயிட்டு கோவிலெல்லாம் சுற்றி க கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும்.
தம்பிக்கு வந்து ரொம்ப அளவில்லாத சந்தோஷம். மாலை போட்டது போடுறதும் சரி, அந்த கோயிலுக்கு போகிறது, பஜனை பாடுறது ரொம்ப அளவில்லாத சந்தோஷம் தம்பிக்கு. அது தம்பியை பார்க்கும்போது எனக்கும் அதை விட சந்தோஷம். இங்கே கோயிலில் பார்த்திங்கன்னா பிரசாதம் வந்து கொடுத்தாங்க, திருநீர் சந்தனம் மட்டும் தான் கொடுப்பாங்க, குங்குமம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக இங்கே வந்து எப்போவுமே பொங்கல் வச்சுருப்பாங்க. அப்புறம் அவலும் பொங்கலும் பிரசாதம் வச்சுருப்பாங்க. இந்த தடவை வந்து பொங்கல் இல்லை, அவல் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் நாங்கள் அவல் மட்டும் எடுத்து சாப்பிட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்தோன்னா பொங்கல் பொங்கல் இருக்கும். எப்போவுமே எட்டு ஒம்பது மணிக்கு நாங்கள் சாமி கும்பிட வரும்போது பார்த்திங்கன்னா பொங்கலும் அவல் ரெண்டுமே இருக்கும். இப்போ தான் பொங்கல் வந்து ஐயர் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. எங்களுக்கு சாமிக்கு மாலை போட்டதுக்கப்புறம் தான் போயிட்டு ரெடியே பண்ணுவார். நாங்கள் போயிட்டு இப்போது சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து இனி அடுத்து வெளியில் சுற்றி கும்பிட போகிறோம். இங்கே குளிரில் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், போன வருஷம்லாம் நான் சொட்டரெல்லாம் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு வந்திருந்தேன். இந்த வருஷம் என்னாச்சுன்னா, வேண்டாம் நம்ம போயிட்டு வந்துடலாம், இந்த குளிர்லேயே இருந்தாலும் பரவாயில்ல, தம்பியெல்லாம் வந்து பச்சை தண்ணியே ஊற்றுற ஊற்றுறாங்க, நம்மளுக்கு இந்த சொட்டர் இல்லைன்னா என்ன பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி தான் வந்தோம், சொட்டர் போடாமையே வந்தோம். அப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அப்படியே விறச்சி போகிற அளவுக்கு ஒரு குளிருங்க. அதாவது ஸ்ட்ரெயிட்டாகவே நடக்க முடியாது, அப்படியே கூனி குறுகிட்டு நடக்கிற மாதிரியான ஒரு குளிர். அப்படியே கையெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலே இல்லை. அந்த பனியில் வரும்போது, வண்டியில் வரும்போது எங்களுக்கு அந்த கையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி விறச்சி போயிடும்ல, கை இருக்கிற நம்ம கையில் கை இருக்கிற மாதிரியே இருக்காது, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ குளிரில் இந்த சொட்டரெல்லாம் போடாமல் இவ்வளோ தூரம் வெளியில் வர்றதே வந்து ஃபஸ்ட் டைம் நாக்பூரில். ஏன்னா நாங்கள் வெளியில் போகும்போது ஃபுல்லாக சொட்ரு, க்ளோஸு, சாக்ஸு எல்லாம் போட்டு கவர் பண்ணிக்கிட்டு தான் வெளியில் போவோம். சொட்டரே இல்லாமல் வெளியில் போக மாட்டோம். ஏன்னா அவ்வளோ குளிர், வெளியில் போகவே முடியாது. இன்றைக்கி ஐயப்பன் கோவிலுக்கு போகிற ஒரு ஆர்வம், மாலை போடுற ஆர்வம், யாரும் எதுவுமே போடலை. அப்புறம் சாமி பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேர் தம்பியும் சாமியும் எப்போ சொட்ரு போட மாட்டாங்க. மாலை போ மாலை போட்டாங்கனாலே சொட்ரு இதெல்லாம் போடாமல் முடிஞ்ச வரைக்கும் சமாளிப்பாங்க. இந்த குளிரை சமாளிக்க ட்ரை பண்ணுவாங்க. நைட்டுக்கு ரொம்ப முடியல அப்படின்னா மட்டும்தான் போடுவாங்க. காலையில் நான் போடாமல் இருக்கவே மாட்டேன். நானே இந்த தடவை சரி போடாமல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுனால அப்படியே கூனி குறுகிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி தான் இருந்தது. ஸ்ட்ரெயிட்டாகவே என்னால் இருக்க முடியல, அவ்வளோ குளிர். இப்போ நாகராஜா சாமி இங்கே கும்பிட்டு அதுக்கப்புறம் சுற்றி கும்பிட்டு இப்போ தம்பிக்கு ஸ்கூலுக்கு வேறு டைம் ஆயிரும். இப்போ அதனால் வேக வேகமாக சாமி கும்பிட்ணுன்னு நினச்சிட்டு கிளம்பி வந்தோம். ஆனாலும் அப்போது ஆறாம் முறை பொறுமையாக கும்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா தம்பிக்கு இப்போ எட்டு மணிக்கு போனதே ஸ்கூலுக்கு கிளம்பணும். அதனால் இப்போது போய் அடுத்து வீட்டில் போய் பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோலாம் எடுத்து வச்சு பஜனைலாம் பா வீட்டில் வந்து பாட்டு அந்த சரணம்லாம் சொல்லி சாமி கும்பிட்டு கிளம்புறதுக்கு தம்பிக்கு லேட் ஆயிரும். அதனால் போன வேகத்தில் தம்பி போயிட்டு ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் போயிட்டு சரணம் சொல்லணும். அது கரெக்டாக இருக்கும். இப்போ மணி பார்த்திங்கன்னா எட்டு எட்டே காலுக்கு ஸ்கூல். இப்போயே மணி இங்கே எட்டு ஆயிடுச்சு. இனி போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். அதுவும் போகிற வழியில் குளிரில் போயிட்டு ஒரு டீ குடிக்கலான்னு பார்த்தா அதுக்கும் டைம் ஆயிரும். ஸோ வேக வேகமாக போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும். ஏன்னா வந்துட்டு பாதி சாமி கும்பிட்டு பாதி கும்பிடாமல் போகக்கூடாதுல்ல.
இல்லைங்க, ட்ரெண்டிங்காக ஒரு வீடியோ எடுக்கலாம்.
ஃபஸ்ட்டு இன்னும் எனக்கு பிடிச்ச கடவுளை நம்ம கும்பிடணும்ல. ஸோ அதனால் நாங்கள் அடுத்து எங்கே போகிறோன்னா முருகரை சாமியை கும்பிட போகிறோம். அப்படியே வாங்க முருகரை கும்பிட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர், நவகிரகம், ஸோ எல்லா சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட ஆசை என்ன வழக்கம் போல் வந்ததையும் வந்து ஒரு செல்ஃபி, சாமி கோயிலுக்கு வந்தால் ஒரு செல்ஃபி எடுக்கணும்ல, அந்த செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு சுற்றி கும்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியது தான்.
முருகர் முருகா கிளம்பா தம்பா கதிர்வேலா
ஸோ இங்கே பாருங்கள் நாக்பூர் கார்த்திகேயன்.
கார்த்திகேயன்
ஸோ இங்கே வந்து நான் முருகர்னு சொல்ல மாட்டாங்க, கார்த்திகேயன்னு சொல்லுவாங்க.
நம்ம அப்பன் தெரியுமா?
கோவில்லையே மேலேயே பார்த்திங்கன்னா கார்த்திகேயன் தான் போட்டிருக்கும் பேரே.
இருக்குது.
ரொம்பவும் அலங்காரம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் சிம்பிளாக அப்படியே சில ஒரு வேலோடு இருக்கிறாரு. எப்பவுமே இப்படி தான் இருப்பார். ரொம்ப அலங்காரம் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. மாலை ஒன்று போட்டிருப்பாங்க எப்போவுமே. அது வந்து கொஞ்சம் லேட்டாக ஒரு ஒம்பது மணிக்கு மேலே. அப்போ இல்லாமல் இந்த கோயிலில் வந்து எங்கேயுமே வெளியில் வாங்க மாட்டாங்க மாலை. பூவை வாங்கி அவங்களா கோர்த்து தான் கையில், அவங்கள ஐயரே கோர்த்து சாமிக்கு போடுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளியிலேருந்து கொண்டு வர துளசி இதெல்லாம் எதுவும் வாங்க மாட்டாங்க. இவங்களே வந்து துளசி இங்கே கோயில்லேயே வச்சுருக்கிற துளசியை கட்டி மேலே வந்து ஐயம் ஐயப்பனுக்கு போடுவாங்க.
சந்தோஷண்ணா சந்தோஷண்ணா அண்ணா சந்தோஷண்ணா, நம்ம இன்ஸ்டாகிராம் ஒரு எனக்கு அனுப்பிச்சுடு.
நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து துளசி மாலை கொண்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்களே கட்டி ரெடி பண்ணி கொண்டு வந்துருந்தோம். அப்போ வந்து வேண்டான்னு சொல்லலை, வாங்கிக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க சொன்னாங்க, நாங்கள் வெளியிலேருந்து எங்கள் யார்ட்டையும் வாங்க மாட்டோங்க, நாங்கள் இங்கேயே வந்து துளசி வந்து பறித்து இந்த மாதிரி போட்டுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் இந்த வருஷம் வந்து துளசி மாலை எதுவும் கொண்டுக்கிட்டு போகலை, அப்படியே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம்.
உண்மையாக சொல்லுவேன் முடியுமா?
ஸோ இப்போ பாருங்கள், ஆஞ்சநேயரை வீடியோ எடுங்க அப்படின்னா வளைச்சி வளைச்சி வீடியோ எடுக்கிறாங்க.
அவ்வளோதான். நான்
எப்படி எடுக்கிறாங்கன்னே தெரியல, சுற்று சுற்றுன்னு சுற்றி வீடியோ எடுத்துட்டாங்க ஒரு வழியாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
அக்கா வீடியோ ட்ரெண்டிங்காக இல்லைன்னு விட்டு.
என்னோடய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ வீடியோவில் ஏதாவது குறை இருந்தால் அப்படின்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து அதை நான் வந்து கரெக்ட் பண்ணி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன்.
ஹனுமனை சுற்றி வரணுங்களாம்மா, ஹனுமனை சுற்றி வரணும்.
ஸோ அடுத்த வீடியோ என்ன வீடியோ போடலான்னு யோசித்து கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.